எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டா, தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டா, என் சத்தத்தை கேட்டா, கேட்டா. என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய், அவர் செவிகளில் ஏறிற்று, அவர் செவிகளில் ஏறிற்று, ஏறிற்று. ஏசப்பா, ஏசப்பா, பாப்பா, ஏசப்பா, நீங்க தாங்கப்பா எங்க சூப்பர் ஸ்டாருப்பா, பாப்பா, அப்பா, எங்க சூப்பர் ஸ்டாருங்கப்பா, எங்க சூப்பர் ஸ்டாருங்கப்பா. பூமி அதிர்ந்தது. அவர் கோபம் கொண்டிருக்கிறபடியால் பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தன. குலுங்கி அசைந்தன. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள். கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். தோன்றுவீர், தோன்றுவீர். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதருக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர், தோன்றுவீர், தோன்றுவீர். தேவரே சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், ரட்சிப்பீர், ரட்சிப்பீர். தேவரீரின் விளக்கை ஏற்றுவீர். என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். எஸ், வெளிச்சமாக்குவார். Yeah, வெளிச்சமாக்குவார். ஆமென். வெளிச்சமாக்குவார். ஆமென். ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவே, பாய்ந்து போவே, பாய்ந்து போவே. ஆனா நா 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 நா. என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவே, தாண்டுவே. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். எஸ், கேடகமாயிருக்கிறார். ஆமென். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை, நம்முடைய தேவனை அன்றி. கண்மலையும் யார், கண்மலையும் யார்? என்னை பலத்தால் இடை கட்டி, என்னை பலத்தால் இடை கட்டி, என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவானே, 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 தேவானே.
Praise the Lord. சங்கீதம் 18லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் 18ல் நம்ம கிரியேட் பண்ண சாங் வந்து சாங்கில் வரக்கூடிய லிரிக்லேருந்து இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து சங்கீதக்காரன் எப்படி சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 18:6, எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று அப்படின்ற மாதிரி சங்கீதக்காரன் ரொம்ப அருமையான ஒரு வசனம். இந்த வசனத்தை கேட்கும்போது வந்து கஷ்டமாக இருக்கும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது அவர் தன் ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்பார், தம் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் விழுந்து நம்மளுக்கு பதில் கிடைக்குன்ற மாதிரி ரொம்ப அருமையான இந்த ஒரு வசனம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி அப்படியே எடுத்து போடுறதை விட அந்த பிரியாணியை வந்து ஒரு டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த பிரியாணி ஒரு தட்டுலேயோ இல்லை ஒரு வச்சுட்டு அதில் வந்து கொத்தமல்லி, அப்புறம் முந்திரி, பாதாம், அந்த மாதிரி எல்லாமே அந்த அலங்கரித்து இருக்கும். அதை பார்க்கும்பொழுதே வந்து பிரியாணி சாப்பிட தூண்டும். The perfection of the சப்ளைன்னு சொல்லுவாங்க. சப்ளை பண்ணுறதுல ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும். அதே வந்து நார்மலாக ஒரு சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் போனால் அப்படியே சாதாரணமாக ஒரு தட்டில் அப்படியே எடுத்து வந்து அப்படி பரிமாறுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரியாணியை பார்க்கும்பொழுது அதை டெக்கரேட் பண்ண பிரியாணி, அந்த டெக்கரேட் பண்ண பிரியாணியை பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இல்லைன்னா அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமான ஒரு தரும் மாதிரி. அது மாதிரி இந்த வசனத்தை பார்க்கும்போது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. கர்த்தரை கேட்டார்ன்றதை ரொம்ப அருமையாக, சாதாரணமாக ஒரு பிரியாணி அப்படியே அள்ளி தட்டு டமால்னு போடாமல் அதை ஒரு அழகாக டெக்கரேட் பண்ணி, இன்னும் நிறைய நான் சில ஹோட்டல்லாம் சாப்பிடும்போது புகை வர மாதிரி ஒரு லைட்ஸ் வச்சு அப்படிலாம் கூட பண்ணியிருக்காங்க. அந்த கோஸ் இலையை வச்சு அதில் ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி பண்ணி அதை ஊதி சாப்பிட்ற மாதிரி. ஸோ கேக்கு 100 கிராம் வாங்கி கட் பண்ணி வாங்கிட்டு வந்து வீட்டில் சாப்பிட்றதுக்கும், அதே கேக்கை அழகுபடுத்தி அதில் நம்ம பேர் பொறித்து அந்த கேக்கை வெட்டி அதை பகிர்ந்து சாப்பிடும்பொழுது வரக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி லெவல். எனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. அந்த மாதிரியான ஒரு ஸோ அது மாதிரி ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இது. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள்.
கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். என் ஆபத்தினாலில் அதை எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார் அப்படின்னு நம்ம பாடியிருப்போம். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள். இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாயிருப்பார். இந்த ஒரு வசனத்தினுடைய 18:18 மறக்கவே மறக்காதீங்க. சங்கீதம் 18:18, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். உங்கள் ஃப்ரெண்டு மேலே நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சுருந்தீங்கன்னா திடீர்னு அவர் கைவிட நேரிடும். உங்கள் வேலை மேலே நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சுருந்தீங்கன்னா திடீர்னு அந்த வேலை போவதற்கான சூழ்நிலை உருவாகும். உங்கள் தாய் தந்தை மீது ஃபுல் பவர், ஃபுல் நம்பிக்கை அவர்கள் மீது வைத்தீங்கன்னா திடீர்னு அவர்கள் உங்களை கைவிட நேரிடலாம். உங்கள் குடும்பத்தின் மீது, உங்கள் பையன், பொண்ணு, பக்கத்து வீட்டுக்காரர், எது யார் மீதாவது நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது அவர்கள் கைவிட நேரிடலாம். அவர்கள் கைவிடுன்னு சொல்லலை. ஏன்னா கர்த்தர் வந்து நமக்கு நம்ம கூட இருக்கிறவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு உதவிகளை செய்வார். அவர்கள் மூலியமாக தான் அவர்கள் நம்மளுக்கு உதவி செய்வது மூலியமாக தேவனே செய்வது போல ஒரு உணர்வை நம்மளுக்கு கிரியேட் பண்ண அவ்வளோ விசுவாசமான நபர்கள்லாம் உலகத்தில் இருக்காங்க. அவர்களுக்கு இல்லைனாலும் அவர்களுக்கு இருக்கும் சாப்பாடை நம்மளுக்கு கொடுத்துட்டு அவர்கள் பட்னியாக படுக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் யாரையும் குறை கூறுவதற்காக நான் வரவில்லை. ஆபத்து நாளில், அதாவது வந்து யார் உங்களை கைவிட நேரிடலாம். இப்போது நீங்கள் ஒருத்தர் மேலே வந்து உசுரே வச்சிருக்கிறீங்கன்னா அவர் ஒரு விபத்தில் இறந்து போயிடறாருன்னா அப்போது நீங்கள் ஒரு நம்பிக்கையாக வைக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் இருந்திருந்தால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார். அது மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். இந்த கர்த்தர் எனக்கு ஆதரவாக இருந்தார் என்பது இருந்து கொண்டே இருப்பார். நேற்று, இன்று, நாளை, எஸ்டர்டே, டுடே, டுமாரோ. இது வந்து மாறவே மாறாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த விதமான சுச்சுவேஷன்லையும் இது மாறாது. அது நல்லா புரிஞ்சுங்க. கர்த்தர் வந்து ஆதரவாக இருக்கிறது என்றைக்குமே நம்மளுக்கு மாறாது.
தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர், தோன்றுவீர், தோன்றுவீர் அப்படின்னு பாடியிருப்போம். அதான் தயவுள்ளவனுக்கு. யார் தயவுள்ளவனாக இருப்பான்? கர்த்தருடைய பிள்ளை தயவுள்ளவனாக இருப்பான். கர்த்தருடைய பிள்ளை தயவுள்ளவனாக இருக்கும்பொழுது கர்த்தர் அவருக்கு தயவுள்ளவராக இருப்பார். யார் உத்தமனாக இருப்பார்? கர்த்தருடைய பிள்ளை உத்தமனாக இருப்பான். கர்த்தருடைய பிள்ளை உத்தமனாக இருப்பதால் கர்த்தர் அவருக்கு உத்தமராக இருப்பார். அடாடா. புனிதனுக்கு நீர் புனிதராகும். யார் புனிதமாக இருப்பார்கள்? கர்த்தருடைய பிள்ளை புனிதமாக இருப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளை புனிதமாக இருப்பதால் கர்த்தர் அவருக்கு புனிதமாகுவார். மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபடுகிறவராகவும். மாற்றி மாற்றி எல்லாம் ப்ளஸ்ஸை சொல்லிட்டார். தயவுள்ளவன் ப்ளஸ்ஸு, உத்தமன் ப்ளஸ்ஸு, புனிதன் ப்ளஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு, மைனஸ்ன்னு சொல்லிட்டார் பாருங்க சைக்கிள் கேப்பில். மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபாடு உள்ளவனாகும். ஃப்ராடு பண்ணின்னு, அட்டூழியம் பண்ணின்னு, ஏமாத்தின்னு, பொய் பேசி, திருடி, அடுத்தவனை கேவலப்படுத்துறது, ஏமாத்துறது, வார்த்தை தவறுவது, ஏதோ ஒன்று ரெண்டு தவறாமல் தெரியாமல் சொல்லிட்டோம், கோவப்பட்டு பண்ணிட்டோம், ஏதோ ஒன்று பண்ணிட்டோம், திருப்பி அது மன்னிப்பு கேட்டு திருப்பி அதை செய்யாமல் இருக்கணும். அதான் மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர். அதான் கர்த்தருடைய பிள்ளை தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவனாக இருப்பார், உத்தமனுக்கு உத்தமனாக இருப்பார், புனிதனுக்கு புனிதனாக இருப்பார். மாற்றி பேசினா அவரும் மாற்றி பேசுவார். நீ என்ன செய்தாலும், நீ கிறிஸ்டின் ஆகிட்டு, நீங்கள் கிறிஸ்தவராக ஆகிட்டு இந்த ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் மாற்றி மாற்றி பேசுனீங்கன்னா அவர் சும்மா விட மாட்டார். நீங்கள் ஆனால் கிறிஸ்தவனாக இருந்தால் மாற்றி மாற்றி பேச மாட்டீங்க, தயவுள்ளவராக இருப்பீங்க, உத்தமனாக இருப்பீங்க, புனிதனாக இருப்பீங்க. அப்புறம் அது மாதிரியான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைகளெல்லாம் படிக்கும்போது ஒரு எனர்ஜி வருது பாருங்க. அது கோடி சினிமா பாட்டு கேட்டாலும் வராது. கோடி கோடி பேர் உங்களை புகழ்ந்தாலும் இந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கையான வார்த்தை வராது. அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கிபி கிமுன்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தைகளை நீங்கள் படித்து பாருங்களேன். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருக்கிறார். எவ்வளோ பேர் என்னென்னவோ சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, யாராலுமே உதவி செய்ய முடியாது.
அப்போல்லாம் என்ன பண்ணுவார்? எனக்கு ஆதரவாக இருப்பார். ஆதரவுனா என்னங்க? What is mean by ஆதரவு? ஆதரவுனா என்ன? ஐடியா கொடுக்குது. ஐடியானா நீங்கள் பெரிய பிரச்சனையில் மாட்டிருக்கிறீங்கன்னா அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறது. கர்த்தர் இல்லாத ஐடியா இருந்தால் என்ன பண்ணுவாங்க? சூசைட் பண்ணிப்பாங்க. கர்த்தரை நல்ல ஐடியா கொடுப்பாரு. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணு, என்னை விசுவாசி, என்னை நேசி, அந்த மாதிரி சொல்கிறாரு. உடனே அதை கேட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. கர்த்தர் இல்லாதவன் என்ன பண்ணுவான்? சூசைட் பண்ணிப்பான். ஸோ ஆதரவாக கர்த்தர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சாவே அவன் சூசைட் பண்ண மாட்டான். முதல்ல வந்து தற்கொலை பண்ணுவதை நிறுத்திக் கொள்வான். எவ்வளோ பெரிய பிரச்சனை, ஜெயிலுக்கே போனாலும் பரவாயில்ல, தற்கொலை பண்ணுவதை நிறுத்திக் கொள்வான். ஸோ அதுவே ஃபஸ்ட்டு சக்ஸஸாக எனக்கு தெரிஞ்சு மாறிடுது. அதுக்கப்புறமா அந்த பிரச்சனையிலேருந்து தேவன் எப்படி வெளியே கொண்டு வர்றாரு, யாராவது நல்லவங்களை அனுப்புகிறாரா, இல்லை ஐடியா. இப்போது ஒரு கோடி ரூபாய் ஒருத்தன் கடன் வாங்கிட்டா அதை வந்து மாதம் மாதம் கொடுத்து வட்டி கொடுத்து அடித்து அப்புறமா அந்த கடன்லேருந்து வெளியே வர்றது எப்படின்ற சில சில விஷயங்களை தேவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஐடியா கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டெடுப்பார் இல்லையா? அது வரைக்கும் அவன் வெயிட் பண்ணி அதை முடிப்பான். எனக்கு தெரிஞ்சு கர்த்தர் ஆதரவாக இருக்கிறாருன்னு தெரிஞ்சாவே 90% அவன் மீட்டு கொள்கிறான். அவன் வந்து மீட்டு எடுத்தா மாதிரின்னு நினைக்கிறேன். ஏன்னா கர்த்தர் ஆதரவாக, யாருமே எனக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாற்றுறவங்க செத்து போகிறாங்க. ஆனால் கர்த்தர் ஆதரவாக இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளும் பொழுதே அவன் 90% பிரச்சனையிலேருந்து வெளியிடும். ஏன்னா அவன் சாக மாட்டான், சூசைட் பண்ணிக்க மாட்டான். கர்த்தர் ஆதரவாக இருக்கிறான்னு அவன் நினைக்கும் பொழுது 90% காக்கக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாவதற்கு அவர் ஆதரவாக இருக்கிறார் என்கின்ற அந்த வார்த்தை ஒருவனை உயிர் பிழைக்க வைக்கிறது. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையிலேருந்து அவன் எப்படி வெளியே வரான்றது அவனுடைய ஆக்டிவிட்டீஸ், அவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனையினுடைய நேச்சர் என்ன, அதை என்ன பண்ணுவோன்றது தேவன் ஐடியா கொடுப்பார். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ ஆதரவாக இருக்கிறார்ன்றதை நம்ம சாதாரணமாக படிச்சுட்டு போயிடுவோம். 18:18 சங்கீதம், ஆதரவாக இருக்கிறார், ஓகே பாய். ஆதரவாக இருக்கிறார்னாவே நீங்கள் பிரச்சனைகள் மாட்டும் பொழுது 100% வெளியே ஜம்ப் பண்ணி வந்துடுறீங்க. 90% பேலன்ஸ் 10% உயிரோடு இருக்கிறதே 90% சக்ஸஸ், பேலன்ஸ் 10% வந்து தேவன் கொடுக்குற ஐடியாலேருந்து வெளியே வர போகிறீங்க. புரியுதுல? தேவன் ஒன்றுக்கு அது முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து 18:27, தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். சிறுமைப்பட்ட ஜனத்தை, அதான் பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களை ரட்சிப்பு தரக்கூடிய தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். அவருடைய அந்த அன்பு எப்படியாச்சும் உங்களை வெளியே கொண்டு வந்துருங்க. அதான் இதில் சங்கீதக்காரனுடைய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சார் நான் இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கிறேன், வெளியே கொண்டு வந்துடுவார். சார் நான் ரொம்ப பெருசு சார், 2000 கோடி சார், வெளியே கொண்டு வந்துடுவார். சார் ரொம்ப பிரச்சனை சார், 2 லட்ச ரூபா சார், வெளியே கொண்டு வந்துடுவார். சார் நான் 20 லட்சம் சார், உங்களுக்கு தெரியுமா சார், 20 லட்சம் எவ்வளோ பெரிய விஷயம், ஜென்ம சத்தால என்னால் அந்த கடன்லேருந்து மீண்டு வர முடியாது, மீண்டு வருவார். சார் என்ன சார் சொல்கிறீங்க, உண்மையா சார்? ஆமாம் சார், தேவனுடைய, ஆமாம் பிரதர், தேவனுடைய ஆதரவுன்னா என்ன? சாதாரணமான ஆதரவா? பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் ஒரு சிஎம் பிஎம் ஆதரவு கொடுத்தாவே பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். உலகத்தை படைத்த தேவன் ஆதரவு கொடுக்குறாருன்னா அந்த ஆதரவுனுடைய ஒரு பவர் எப்படியாப்பட்ட ஒரு இருக்கும் அப்படின்னா நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாது. அதனால தான் அந்த வார்த்தையை கெட்டியமாக பிடிச்சிக்குங்க. அப்படியே எந்த சூழ்நிலை பிடிச்சி வச்சுக்கோங்க இருதயத்தில். உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை, குழந்தை இல்லாது, கடன், வேலை இல்லாது, கல்யாணம் ஆகாது, கார் வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதனால் நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர வேணும்னா கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்கின்ற அந்த உணர்வை நீங்கள் பற்றி கொண்டு கெட்டியமாக ஜெயித்து வென்று வருவதற்காக தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, புனிதனுக்கு நீ அது முடிச்சிட்டோம். தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். அடா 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 அடா, தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இருள்னா என்ன? இல்லாம இருள், இல்லாம சந்தோஷம் எவன் இல்லாமல் இருக்கிறானோ அவன் இருளில் இருக்கிறான். கடனில் எவன் இருக்கிறானோ அவன் இருளில் இருக்கிறான். லோன் வாங்கி அடைக்க முடியாமல் எவன் இருக்கிறானோ அவன் இருளில் இருக்கிறான். வேலை இல்லாமல் எவன் கஷ்டப்படுறானோ அவன் இருளில் இருக்கிறான். ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தில் எவன் லாக் ஆயிருக்கானோ அவன் இருளில் இருக்கிறான். சாரி, பாப்பா வந்து கூப்பிட்டா. தேவனாகிய கர்த்தர் இருளை வெளிச்சம். யாரெல்லாம் இருளில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வெளிச்சம் கர்த்தர் மட்டும்தான். There is no second chance. இரண்டாவது வாய்ப்பே கிடையாது. ஃபஸ்ட்டு வாய்ப்பு, போன வாரம் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வாய்ப்பே தேவன், செகண்ட் வாய்ப்பே தேவன், தேர்டு வாய்ப்பே தேவன். தேவனை அன்றி வேறு யாருமே உங்களுக்கு வெளிச்சமாக இருக்க முடியாது. வெளிச்சமாக இருக்கிறாங்க, வெளிச்சமாக ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா அவரை வேணால் கர்த்தர் உங்களுக்கு அனுப்பிச்ச வெளிச்சம் கொடுக்குற பர்சனாக இருக்கிறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குமே தவிர யாராலையும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்க முடியாது. இருப்பார்களே ஆனால் அதை தேவன் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அங்கதான் மேட்ரு. தேவன் உங்களுக்கு வெளிச்சமாக ஒரு நபரை அனுப்பியிருக்கிறார். ஏன்னா கர்த்தர் பரலோகத்திலேருந்து பணத்தை போட்டால் அந்த பணம் செல்லாது. அதனால் ஒரு நபரை உங்களுக்கு வியாபாரத்து ரீதியாகவோ இல்லை ரிலேஷன் மூலியமாவோ இல்லை ஃப்ரெண்டாவோ யாரோ ஒரு பர்சனை உங்களுக்கு உதவ உலகத்தில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் பயன்படுத்த அவர் மூலியமாக உங்களுக்கு கொடுப்பதற்காக அனுப்பியிருப்பார். ஸோ என் கூட 10 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்காக உயிரை கொடுப்பாங்கன்னா அந்த உயிரை கொடுக்க கூடிய நபர் தேவன் உங்களுக்காக பூலோகத்திலே அனுப்பி வைத்த பர்சனாக தான் இருப்பார். அதை புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் நீங்கள் ஜாகிரதையாக பழக வேண்டும். ஏன்னா தேவன் அவரை அனுப்பி இருந்தாலும் அந்த நபர் சாத்தான் பேச்சை கேட்டு உங்களுக்கு அல்வா கொடுக்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தேவன் கொடுத்தார், நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவர் கொடுக்கவில்லை என்றாலும் அடுத்த நபரை தேவன் அனுப்புவார். எனவே இது தேவரீர் என் இருளை வெளிச்சம். இருளை வெளிச்சம் என்பது எவ்வளோ பெரிய விஷயம். தெரியாமல் போய் நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே தெரியாமல் கெட்ட பழக்கத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. தெரியாமல் ஒரு கெட்ட விஷயத்தில் போய் மாட்டிக்கொண்டு அவர்கள் சின்ன பின்னமாகி அவர்களை உலகம் வெறுக்க, கூட பிறந்தவங்க எல்லாருமே அவர்களை கைட்டி விட்டுருவாங்க. ஆனால் தேவன் அவர்களுக்கு, கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறார், உங்கள் இருளை தேவன் வெளிச்சமாக்குவார் என்பதிலே இந்த வார்த்தை 18:28, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஃபண்டாஸ்டிக்கான வேர்ட்ஸுங்க. அப்புறம் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை. ஏசப்பா துணையோட நம்ம வந்து ட்ரூப்புன்னு போட்டிருக்கு இங்கிலீஷில். அப்புறம் லீப்டு ஓவர் ஏ வால். அதான் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நான் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவேன், அந்த பிரச்சனையை தாண்டி போவேன். அதுதான் ரொம்ப ரொம்பமான ஒரு விஷயம். ஸோ கர்த்தர் உங்களோடு இருந்தால் ஒரு சேனைக்குள் நீங்கள் பாய்ந்து போகலாம். கர்த்தர் உங்கள் கூட இருந்தால் ஒரு மதிலை தாண்டுவேன். அப்புறம் வந்து தம்மை நம்புகிற அனைவருக்கும், தம்மை நம்புகிற அனைவருக்கும் கேடகமாயிருக்கிறார், கேடகமாயிருக்கிறார். அவர் வந்து என்ன பண்ணுறாரு? All those that trust him. கர்த்தர் மேலே நம்ம வச்சிருக்கிறது பக்லர். ஸோ தம்மை நம்புகிற அனைவருக்கும் கேடகமாக. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் கர்த்தரை நம்பினால் நீங்கள், அவர் உங்களை காப்பார், விடுவிப்பார், கேடகமாக இருக்கிறார். ஃபேண்டாஸ்டிக்கான வேர்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃபார் கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? அவரை விட்டால் வேறு யாரு?
அவரை விட்டால் யாருமே கிடையாது. அதனால் உலகத்தில் இருக்கிற யாரையும் மதிக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்ல வரல. அதான் முதல்ல நான் சொன்ன மாதிரி, எனக்கு ஏசப்பா இருக்கார் படா அப்படின்ட்டு ஃப்ரெண்டையோ இல்லை கூட இருக்கிறவங்களோ கேவலமாகவும் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. ஏன்னா தேவன் நேராக வராமல் அவர்களை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்வார். அவர்கள் இருதயத்தில் ஒரு 5 வருஷம் கழித்து அவர்கிட்ட போய் நீங்கள் எனக்கு இந்த உதவி செய்தீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொன்னால் அவன் அப்போ யோசிப்பான், நம்ம ஏன் இவனுக்கு தேவையில்லாமல் போய் 1 லட்ச ரூபா அவனுக்கு ஹெல்ப் பண்ணோம், நான் போ சரி அவன் பத்திரமா திருப்பி கொடுத்துட்டான், ஓகே ரைட், இனிமேல் ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ ஒரு 5 வருஷம் கழிச்சு அவன் யோசித்தான்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகமெல்லாம் பண்டகசாலையில் கொண்டு வாருங்கள், அப்போது இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை வருஷிப்பின என்றதுனால என்னை சோதித்தை பாருங்கள், தசமபாகம் போடுற தம்பின்னு ஒரு டாக்டர் அம்மா கேட்டாங்க. செங்கல்பட்டில் ஒரு டாக்டர் அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க. அன்னைக்கு அந்த தசம பாகத்தை பற்றி தெரிந்து கொண்ட நான் என் வாழ்க்கையை புரட்டி போட்ட அந்த ஒரு வசனம், அவர்களை வந்து ஒரு 15 வருஷம் கழித்து போய் சந்திக்கிறேன். மேடம் நீங்கள் தான் வந்து மல்கியா 3:10 எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, இன்னைக்கு வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிற அளவுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு நான் போய் சொல்கிறேன். நானா எப்பப்பா சொன்னேனா அப்படின்னா அப்போ தான் எனக்கு தேவன் மனிதர்கள் மூலியமாக பேசுவதற்கு 99.9% வாய்ப்புகள் இருக்குது. அந்த 1% ஏன் சொல்கிறேன்னா, யாரா போய் தேவன் சொன்னாலும் பொய் சொல்லுவாங்க, அதனால் அதை விட்டுருங்க, வேணா அவங்க வேத வசனம் தான் சொன்னாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது I am shocked. ஓ, அன்னைக்கு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி தேவன் அவர்கள் மூலியமாக பேசியிருக்கிறார்கள். இத்தனைக்கும் அவங்க டாக்டரு. என்னால் எனக்கு ஒரு 10 பேர் சொல்லியிருந்தாங்கன்னா கூட நான் மறந்து போயிட்டுருப்பேன். மல்கியா 3:10 இப்போ நான் சொல்கிறேன்னா அந்த மேடம் தான் காரணம். ஆனால் அந்த மேடம் மூலியமாக தேவன் பேசியதை அவர்களுக்கு மூலியமாக நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ போனால், இல்லை மேடம் நான் முன்னாடி வந்தேன், உங்களை ஒரு டைம் பார்த்தேன், நீங்கள் வந்து ஜஸ்ட்டு தசமபாகம் போடுற தம்பின்னு கேட்டாங்க, இல்லைன்னு ஒன்று நீங்கள் பைபிளை திறந்து இது மாதிரி சொன்னீங்கன்னு. அப்படியாப்பா, எனக்கு அது மாதிரி சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லைப்பா, சொல்லலாம் அப்படியா சொன்னேன். இல்லை மேடம் நீங்கள் தான் மேடம் சொன்னீங்கன்றேன். அவங்க கடைசி வரைக்கும் அதை ரியலைஸே பண்ணல, நம்ம ஏன் இதை போய் இவங்ககிட்ட சொன்னோன்ற மாதிரியா ரியலைஸ் பண்ணாங்க. உடனே அப்படியே அதை அப்படியே தேவன் என்னிடத்திலே வார்த்தை மூலியமாக பேசியதை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தேவனை அவர்கள் மூலியமாக கேட்டார். அதனால் நம்ம மனிதர்களை கேவலமாக பேசுறது, யாரையும் ஊன் பண்ணுறது, அதுக்காக நம்ம எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, கர்த்தரை நம்ம கர்த்தரை அல்லாமல் தேவன் யார், நம்முடைய தேவனை பற்றி இல்லை சாரி தம்மை நம்புகிற அனைவருக்கும் கேட்கிற கர்த்தரை அல்லாமல் தேவன் யார், நம்முடைய தேவனை அன்றி கண்மலையும் யார், என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவைப்படுத்துகிறவர் தேவன். ஸோ அதனால் மனிதர்கள் மூலியமாகவும் நம்மளுக்கு தேவன் உதவி செய்வார். அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாரையும் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்கள் மூலியமாக அவர் தேவனை காண வேண்டுமே தவிர அவர்களை இழிவுபடுத்தி நீங்கள் தேவனை அசிங்கப்படுத்தக்கூடாது என்கிறது. அதனால் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவன். தேவனே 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 அப்படின்னு இந்த பாட்டில் வரும். எனவே இந்த ஒரு சாங்ஸை வந்து அப்படியே நம்ம அந்த லிரிக்கோட இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே.